ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சக ராசிக்கு அடுத்த 5 நாள் ஆபத்து உறுதி, எச்சரிக்கை வேண்டும். பொதுவாகவே ஆபத்து அப்படின்னதும் மனதளவில் பயம் கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயம் கிடையாது. சிறு சிறு விஷயங்களில் உங்களுக்கு ஏதேனும் பிரச்சனைகள் அல்லது ஆபத்துக்கள் கட்டாயம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு விதத்தில் நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்கும்போது அந்த ஆபத்தினால் வரக்கூடிய பிரச்சனையிலிருந்து முன்கூட்டியே உங்களை நீங்கள் தற்காத்துக்கலாம், சரிங்களா? ஏன்னா ஒரு கிரகநிலை மாறும்போது தன்னுடைய இறுதி கட்டத்தில் சிறிதளவு அல்ல பெரிய அளவுக்கு பிரச்சனைகளை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு விதத்தில் அது நல்ல விதத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளாக கூட இருக்கலாம். ஏன்னா நீங்கள் ஒருத்தவங்களை நம்பி நம்பிக்கைக்குரியவர்களுக்காக செய்யக்கூடிய செயலினால் ஏற்படக்கூடிய பிரச்சனையே அது அப்படின்னு சொல்லலாம். அப்போ அந்த இடத்துல நீங்கள் கூடுதல் கவனம் செலுத்துறதன் மூலமாக அந்த ஆபத்திலிருந்து உங்களை நீங்கள் தற்காத்துக்கலாம், சரிங்களா? சரி, அப்படி என்ன உங்களுக்கு பிரச்சனைகள் வரப்போகுது, ஒரு 5 நாட்களில் இவ்வளோ பெரிய பிரச்சனையான்ற மாதிரியான ஒரு எண்ணம் உங்களுக்குள்ளே இருக்கும். பொதுவாகவே இந்த காலகட்டத்தில் வந்து இந்த பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயம் மட்டும் இல்லாமல் குடும்பத்தோட, அதாவது நீங்கள் பேசுகிற பேச்சு, சொல்கிற சொல், ஒருத்தவங்களோட நீங்கள் அணுகக்கூடிய முறை, ஏன்னா சிறிதளவு உங்களுடைய பேச்சில் தடுமாற்றம் இருந்தாலும் அது பெரிய அளவுக்கு பிரச்சனையை போய் முடியும். அது குடும்பத்திலும் சரி, உங்களுடைய பழக்க வழக்கங்கள் தொடர்பு, அதன் பிறகு நல்லா இருக்கும், அது வேறு விஷயம். ஆனால் இந்த ஒரு குறுகிய நாட்கள் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இல்லை அப்படின்னா அடுத்து நல்லா இருக்க வேண்டிய சூழ்நிலையை நீங்கள் முன்னாடியே கெடுத்துக்கிற மாதிரி ஆகிடும், புரியுதுங்களா? அப்போ வந்து பேச்சில் நாவடக்கம் தேவை. முடிஞ்ச வரைக்கும் அவசரப்படாதீங்க, எதிலும் கோவப்படாதீங்க. ஒருத்தவங்க தப்பே செஞ்சுருந்தா கூட இந்த காலகட்டம் நிச்சயமாக நீங்கள் பொறுத்து தான் போகணும். அவங்களுடைய தப்பை சுற்றி காட்டுறதோ இல்லை அவங்களுடைய தப்பு தண்டிக்கிறேன்னு சொல்கிறதோ இதெல்லாம் வந்து மிக தவறானது. நீங்கள் செய்யக்கூடிய செயல் சரியாக இருந்தாலும் நேரம் உங்களுக்கு அது தவறான முறையில் செயல்படுத்துன்றதுனால இந்த குறுகிய காலகட்டம் நீங்கள் வந்து முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் பொறுமையை கையாளுறது மட்டும் இல்லாமல் தான் வேலையை மட்டும் பார்த்துட்டு போகிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி அடுத்தவங்க விஷயத்தில் மூக்கு நுழைக்காமல் இருக்கிறது இன்னும் சிறப்பு. ஒருத்தவங்க பிரச்சனையில் இருக்காங்களா, உங்களால் முடிஞ்சால் உதவி செய்யுங்க, முடியலையா போயிட்டே இருந்துருங்க. அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறது, அவங்களுக்கு ஏதேனும் உங்களால் முடிஞ்சதை பெருசாக பண்ணுறதா நினச்சிட்டு போய் மாட்டிக்காதீங்க, ஓகேங்களா? அதனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு இந்த விருச்சக ராசி பேச்சிலும் நாவடக்கம் அவசியம். வருமானம், அதாவது பணம் சார்ந்த விஷயங்களில் கூடுதல் கவனம் தேவை. அவசரப்பட்டு எடுக்கக்கூடிய முடிவினால் மிகப்பெரிய ஆபத்தில் மாட்டிக்கொள்ளும் ஒரு அவல நிலை உள்ளது. அதாவது சில முக்கியமான முடிவுகள் எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை கொஞ்சம் பொறுமையாக எடுத்துக்கலான்ற எண்ணம் இருந்தால் போதும். சடனடியாக, அதாவது உடனடியாக முடிவு எடுக்கிறன்ற பேரில் மாட்டிக்காதீங்க. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனம் தேவை. தொடர்புகள், பயணத்தில் கவனம் தேவை. ஒரு தொலைதூர பயணம் போகிற மாதிரி இருக்குது, அந்த பயணத்தில் முடிஞ்ச அளவுக்கு கவனமாக இருங்க. வண்டி வாகனங்களில் செல்லும் போது கவனம் தேவை. முடிஞ்ச அளவுக்கு கையில் இருக்கக்கூடிய பொருட்கள், அதாவது மொபைல், பணம், பர்ஸு, இந்த மாதிரி கொஞ்சம் மதிப்புக்குரிய பொருட்களை தொலைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கூடுதல் கவனம் செலுத்துங்க. அதே மாதிரி இந்த கொஞ்சம் காலகட்டம் நீங்கள் எவ்வளோ கவனமாக இருக்கீங்களோ, எவ்வளோக்கு எவ்வளோ விழிப்பாக இருக்கீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது தான். உங்களுக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னா பிரச்சனை கிடையாது. சப்போஸ் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வர்றதுக்கான அறிகுறிகள் இருக்குது, இப்போ நீங்கள் வெளியில் ஒரு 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 சிறு தூரம் ட்ராவல் பண்ணுறீங்கன்னா கவனமாக இருந்துக்குங்க. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயம் ஒரு முறைக்கு இரு முறை யோசிக்கிறது. ஒரு பிரச்சனை கொஞ்சம் நிதானமாக இருக்கலாம். சிலர் கோவப்படுத்துகிறாங்க, கோவப்படாமல் இருக்கலாம். சரி, பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயம், குடும்பத்தில் கூட ஏதேனும் கருத்து வேறுபாடுகள், நீங்கள் கொஞ்சம் விலகி இடைய போயிடுறது நல்லது. இந்த மாதிரியான விஷயங்கள் இருந்தால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஏன்னா சின்ன சின்ன விஷயங்கள் மாதிரி தான் தெரியும், பட் அதனுடைய தாக்கத்தின் தன்மை மிக பெருசாக தெரியுன்றதுனால கவனமாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது. உங்கள் நல்லதுக்காக தான் இந்த காணொலி இருக்குது. மற்றபடி வந்து நீங்கள் இதை நீங்கள் பெருசாக கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த மாதிரியான விஷயங்களில் கூடுதல் கவனம் செலுத்துறது நல்லது. வாக்கு கொடுக்குறீங்கன்னா கொஞ்சம் முன்பின் யோசித்து வாக்கு கொடுக்கறது நல்லது. வீண் விரயங்கள், தேவையற்ற ஆடம்பர செலவுகள்லாம் வந்து தவிர்ப்பது நல்லது. அதாவது இந்த கொஞ்ச நாளில் நாங்கள் என்ன ஆடம்பர செலவு செய்ய போகிறோம்னு சொல்லிட்டு நினைக்கிறத விட அந்த எண்ணங்களை கட்டுப்படுத்துறதும் நல்லது. இப்போ வரக்கூடிய எண்ணங்கள், நீங்கள் ஒரு விஷயத்தை வாங்கணும்னு முடிவு எடுத்துட்டீங்க, அடுத்து வரக்கூடிய காலகட்டம் ஒரு மாதம் கழித்து கூட அந்த பொருளை வாங்கலான்ற எண்ணம் வரும். அப்போ அந்த எண்ணங்களை கட்டுப்படுத்த வேண்டியது ரொம்ப அவசியம். புரியுதுங்களா? அதுக்காக தான் சொல்கிறேன். அதே மாதிரி தொழில் வியாபாரத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. முடிஞ்ச வரைக்கும் அதில் வந்து கஸ்டமர்ஸ் அப்படின்ற விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னா ஒவ்வொரு கஸ்டமர்ஸும் ரொம்ப முக்கியமாக இருக்கும். நீங்கள் வந்து கோவப்பட்டு சில விஷயங்களை பேசுகிறது அது உங்களுடைய தொழில் வியாபாரத்தை எதிர்காலத்தில் பாதிக்கும். ஆமாம், அதனால் அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது விருச்சிக ராசிக்கு நல்லது. இதெல்லாம் வந்து சின்ன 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 விஷயங்கள் மாதிரி தான் தெரியும். ஆனால் சிறு சிறு விஷயங்கள் மாற்றங்களே மிகப்பெரிய கஷ்டத்தை கொடுத்துருன்றதுனால விருச்சிக ராசி முடிஞ்ச வரைக்கும் இதிலெல்லாம் வந்து கூடுதல் கவனம் செலுத்துறது ரொம்ப நல்லது. ஒரு விதத்தில் ஆபத்திற்குரிய காலகட்டம் தான் இது. வந்து நீங்கள் கவனமாக இருந்துட்டீங்கன்னா உங்களுக்கு பெருசாக பாதிப்பு தராது. கேர்ஃபுல்லாக இருக்க வரலும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக என்ன பண்ணிட போகுதுன்னு நினைக்கும் போது அதனுடைய தாக்கம் உங்களுக்கு மிகப்பெரிய ஆபத்தில் கொண்டு போய் முடிச்சிடும். கவனமாக இருங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு.